எப்பவுமே நீங்க மத்தவங்களுக்கு செய்யறது தான் அப்படியே உங்களுக்கு திருப்பி நடக்குங்கிறதுக்கான ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஒரு கிராமத்துல இருந்த ஒரு பத்திர வியாபாரி அவங்க கிராமத்துல இருந்த ஒரு பேக்கரிக்கு வாரம் வாரம் பட்டரை கொண்டு போய் டெலிவரி பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த பேக்கரிக்காரரும் இவர்கிட்ட தான் ரொம்ப வாரங்களா பட்டர் வாங்கிட்டு இருந்திருக்காரு. திடீர்னு ஒரு நாள் அவர்கிட்ட இருந்து வாங்குற அந்த ஒரு கிலோ பட்டர் எடை கம்மியா இருக்க மாதிரி சந்தேகப்பட்டு அதை எடை போட்டு பாக்குறாரு. போட்டு பார்த்ததுல அந்த பட்டர் வெறும் தொள்ளாயிரம் கிராம் தான் இருக்கு, நூறு கிராம் கம்மியா இருக்கிறதையும் அவர் கண்டுபிடிக்கிறாரு. அது கண்டுபிடிச்சதுமே சரியான டென்ஷன் ஆகி அவர்கிட்ட சண்டை போடுறதுக்காக போறாரு. அங்க போய் ஏயா என்னை இத்தனை வாரமா ஏமாத்தி வெறும் தொள்ளாயிரம் கிராம் தான் பட்டரை கொடுத்துட்டு இருந்திருக்கான்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அந்த வெண்ணெய் வியாபாரி சொல்றாரு, ஐயா என்கிட்ட வெயிட் போடுறதுக்கான சரியான மிஷின் இல்ல, ஆனா என்கிட்ட ஒரு தராசு இருக்குது. நீங்க என்கிட்ட பட்டர் வாங்குறதுக்கு முன்னாடியில இருந்தே நான் உங்ககிட்ட பிரெட் வாங்கிட்டு இருக்கேன். நீங்க கொடுக்குற அந்த ஒரு கிலோ பிரெட்டை அந்த தராசுல வச்சுதான் அதுக்கு சரிசமமான பட்டர் நான் இந்த சைடை வச்சு உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ நான் சொன்ன மாதிரியே என்னால அதை ஒரு கிலோ பட்டர் கொடுக்க முடியாததுக்கான காரணம் நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு கிலோ பிரெட்டை கொடுக்காததால தானே அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நீங்க எப்பவுமே மத்தவங்களுக்கு என்ன பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கு அப்படியே திருப்பி நடக்கும்.